அனைத்து விதமான காப்புறுதிகள் மற்றும் வங்கிக் கடன்களை இலகுவாக பெற்றுக் கொள்ள வேண்டுமா? இப்போது எம்மை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம்னி சர்வீஸ் உங்கள் நம்பிக்கையின் பங்காளி. அழையுங்கள் 078 311 15 84. சுவிட்சர்லாந்தில் கடுமையான தொழிலாளர் சட்டங்கள் காரணமாக பெரும்பாலான கடைகள் ஞாயிற்றுக்கிழமைகளில் மூடப்படும். சிறிய குடும்பத்தால் நடத்தப்படும் கடைகள், சுற்றுலா பகுதிகளில் உள்ள கடைகள், முக்கிய ரயில் நிலையங்கள், விமான நிலையங்கள் மற்றும் பெட்ரோல் நிலையங்கள் மாத்திரமே திறக்க அனுமதிக்கப்படுகின்றன. மற்ற பகுதிகளில் கடைகள் வருடத்திற்கு 4 ஞாயிற்றுக்கிழமைகளில் மாத்திரமே திறக்க முடியும். சுவிட்சர்லாந்தில் ஞாயிற்றுக்கிழமை பாரம்பரியமாக ஓய்வு நாளாக பார்க்கப்படுவதால் சில்லறை விற்பனையாளர்களுக்கு விடுமுறை கிடைப்பதை உறுதி செய்வதற்காக இந்த விதி உள்ளது. இப்போது சுவிஸ் நாடாளுமன்றம் ஒரு மாற்றத்தை பரிசீலித்து வருகிறது. இரு அவைகளும் மண்டலங்கள் ஒவ்வொரு ஆண்டும் 12 ஞாயிற்றுக்கிழமைகள் வரை மாதத்துக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை கடைகளை திறக்க அனுமதிக்க ஒப்புக்கொண்டுள்ளன. இந்த மாற்றத்தின் குறிக்கோள் மண்டலங்கள் மற்றும் நகராட்சிகளுக்கு ஞாயிற்றுக்கிழமை திறப்புகள் மீது சிறப்பு ஒப்புதல் தேவையில்லாமல் கூடுதல் கட்டுப்பாட்டை வழங்குவதாகும். இருப்பினும் சுவிஸ் தொழிற்சங்க கூட்டமைப்பு இந்த திட்டத்தை கடுமையாக எதிர்க்கிறது. இது நியாயமற்றது மற்றும் சில்லறை விற்பனையாளர்களின் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். இந்த விதியை செயற்படுத்துவதற்கு முன்னர் அதை ஏற்றுக்கொள்ள விரும்பும் ஒவ்வொரு மண்டலமும் குடிமக்கள் முடிவு செய்ய அனுமதிக்க பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.